தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 21/6/2023 புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம் இரவு 1:16 வரை, பிறகு ஆயில்யம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நேற்று முன்தினம் சொன்னது போல அந்த பெயர் எழுத்தினுடைய பெருமை. ஏன்னு பெயர் எழுத்து வந்தால் எப்படி அவங்க கையெழுத்து போடணும், வடிவம் எப்படி இருக்கணும், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பற்றி நேற்று முன்தினம் சொன்னேன். இன்றைக்கு பி என்ற எழுத்து பெயரில் வந்தால் எப்படி இருக்கும்? பி ஏ பியில் ரெண்டாவது எழுத்து பி இருக்கே, அது ஒரு மலை மாதிரி இருக்கும். படுக்கவசமாக நீங்கள் போட்டிங்கன்னா ஆக மலைக்கும் அளவு வாழ்க்கை உயருமா பி என்ற எழுத்து பெயரில் இருப்பவர்களுக்கு. இது ஒரு கிராஃபாலஜி, வடிவ ஜோதிட அடிப்படையில். அந்த பிங்கிறதுல மேலே அது ரெண்டு வளைவு வருது. ஒரு நேர்கோட்டில் ரெண்டு வளைவு, மேலே உள்ள வளைவு சின்னமாக போட்டு பின்னாடி பெருசாக போட்டால் எப்படி பலன், மேலே பெருசாக போட்டு கீழே சின்னமாக போட்டால் எப்படி பலனுங்கிறது உங்களுடைய அனுபவத்திலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாலு, பாலசுந்தரம், பரத், பசுபதி, பாலாஜி, பாலகிருஷ்ணன், பாலகுமாரன் அப்படின்லாம் பாவில் பேர் வச்சுக்குவாங்க. இந்த பி என்ற எழுத்து இருக்கிறதுக்கு ஒரு பாடல் உண்டு. பி என்ற எழுத்து உங்கள் பெயரில் வந்தால் பிரபலஸ்தர் ஆகின்ற வாய்ப்பு உண்டு. முதல்ல பிரபலமானவர்களாக இருப்பாங்க, அந்த ஏரியாவுக்கு தலைவராக இருக்கலாம், அல்லது அவரை தெரியாதவர்களே இருக்க மாட்டாங்க. அந்த வட்டகையில் அந்த விலாசம்னா உடனே தெரியும். ஆய்வாளர், சிந்திக்கும் ஆற்றல் மிக்கார், நல்லா சிந்திச்சு தான் எதையுமே செயல்படுத்துவார்கள். அச்சகம், புத்தகம் வெளியீட்டாளர், பத்திரிகை, புத்தகம், அச்சகமெல்லாம் வெளியிடக்கூடிய துறையிலையும் அவர்கள் இருப்பார்களாம். வாய்மொழியால் வருவோரை வசப்படுத்தும் வல்லவராம், நம்பிக்கை சிலரின் மேல்தான். அவரோடு பேசினா அப்படி வசமாயிருவாங்களாம், அப்படி இனிமையாக பேசுவாங்களாம். ஆனால் அப்படி பேசினாலும் யாராவது ஒரு சிலர் மேலே தான் அவங்க நம்பிக்கை வச்சு அவங்கள்ட்ட அவங்களுடைய அந்த உள் அந்தரங்கமானது குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து சொல்வார்களாம், எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்களாம். அப்படி இருந்தும் ஆயகலை அத்தனையும் தெரிந்தால் கூட, எல்லா கலையும் அவங்களுக்கு தெரியும், தெரிந்தால் கூட அமைதியுடன் காட்சி தரும் தர்மசீலர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நேயமுடன் இவர் எழுதும் எழுத்து போலே. அந்த பிய மேலே சின்னமாக போட்டால் வாழ்க்கை முதல் காலம் சின்னமாக இருக்கும், பிறகு நல்லா விரிவாக வரும். அதனுடைய எழுதும் எழுத்து போலே நிகழ்காலம் எதிர்காலம் இவருக்கு வாய்க்கும்னு இருக்கு. நாம் போடுற கையெழுத்து மேல் நோக்கி போடணும், அதில் கோடு புள்ளி வைக்கலாமா, எந்த எழுத்தை எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் சில சிஸ்டம், சில முறைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த பெயரை நாம் அமைத்து கொண்டால் நம்முடைய பெயரும் எதிர்காலத்திலே மிக பிரபலமான பெயராக வந்துவிடும். அதாவது ஒருத்தர் ஆட்டோகிராஃப் வாங்க வர்றார் அப்படின்னா ஆட்டோகிராஃப் வாங்குபவனாக இருக்காமல் போடுபவனாக மாறுன்னு சில பேர் எழுதி கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, இவர்கள் மிக உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பவர்களாக இருப்பார்கள், பிரபலஸ்தர்களாக இருப்பார்கள். அப்படி நாமும் பிரபலமாகி நாடறிய உலகறிய இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பெயர் ஆதிக்கமும் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பெயரின் ஆதிக்கம், உங்கள் பெயர் எழுத்துக்கள் எந்த வடிவத்தில் இருக்கிறது, எப்படி நீங்கள் கையெழுத்து போட்டால் வாழ்க்கையில் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதையெல்லாம் அறிந்து வைத்துக் கொண்டால் உங்கள் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வருமானம் திருப்தி தரும் நாள். வாழ்க்கை பாதை சீராக இருக்கும், நேராக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஜென்மத்திலே குரு இருப்பதனாலே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உற்சாகத்தோடு செயல்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல பொறுப்புகள் தேடி வரப்போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் செவ்வாயோடு விரையாதிபதியோடு இருப்பதால் விரயங்கள் உங்களுக்கு அதிகமாகும். புதிதாக அறிமுகமானவர்கள் மூலமாக எதையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அவர்கள் மூலமாக சில விரயங்கள் ஏற்படலாம். யாரையும் நம்பி எதுவும் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் கூட வருமானம் விரயமாகாமல் இருக்க கொஞ்சம் கவனத்தோடு இன்று இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் கூட உங்கள் பொறுப்புகளை மற்றவர்களிடம், மற்ற சக பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். அவர்கள் அதை செய்யாமல் விட்டுவிட்டு மேலதிகாரிகளின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். என்ன இருந்தாலும் இன்று கிழமை புதன் என்பதால் மாருதி வழிபாடு உங்களுக்கு மனக்லேசத்தை அகற்றும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் ராசியில் இருக்கின்றார். வருமானம் போதுமானதாக இருக்கும், வளர்ச்சி கூடும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் நினைத்த இலக்கை அடைந்து விடுவீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் குறைகளை பார்க்காமல் நிறைகளை பார்ப்பார்கள். உங்களுடைய திறமைக்கு பரிசீலனை செய்து அதற்கேற்ற விதத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு கூட கொடுக்கலாம். அயல்நாட்டிலிருந்து கூட சிலருக்கு நல்ல அழைப்புகளும் வரும். இந்த நாள் யோகமான நாள். கடகராசி நேயர்களே, சந்திர மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் என்ற இரண்டு யோகங்கள் இருக்கும். இன்றைக்கு உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். எனவே சோகங்கள் மாறும், சுகங்கள் கூடும், நன்மைகள் அதிகம் நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு ஒரு ஒப்பற்ற நற்பலன்கள் நடைபெறப் போகின்றது. உத்தியோகமானாலும் தொழிலானாலும் அதில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குருவின் பார்வை இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் லாபாதிபதியோடு இருக்கின்றார். கவலை என்பது கடுகளவு கூட இருக்காது. இன்று நீங்கள் நினைத்தது நிறைவேறும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கிறது. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பிள்ளைகளாலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப முன்னேற்றம் கூடுகின்ற இந்த நாள் யோக நாள். கன்னிராசி நேயர்களே, 10ஆம் இடத்திலே ராசிநாதன் புதன் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் செய்வதில் சிலர் ஆர்வம் காட்டுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் VRS பெற்று விலகி கொண்டு தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பார்கள். என்ன இருந்தாலும் பொறுமை உங்களுக்கு கொஞ்சம் தேவை. இரண்டில் கேது இருக்கிறார். கேது ராகு மாற்றத்திற்கு பின்னாலே, அதாவது சர்ப்பகிரக மாற்றங்களுக்கு பின்னாலே நீங்கள் முடிவெடுத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, நிம்மதி கிடைக்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். குரு பார்வை இருந்தாலும் ஜென்மத்தில் கேது இருக்கிறது. மனக்கலக்கம் ஏற்படும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். பெரிய மனிதர்களின் பகை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீட்டை தவிர்ப்பதும் நல்லது. இன்று அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் நாள். சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். தொலைபேசி வழி தகவல் தொழிலுக்கு உறுதுணை புரிவதாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக இனிய நாளாக அமைய நீங்களும் புதன்கிழமை என்பதனாலே அதிகாலையிலேயே பெருமாள் வழிபாடு, இலக்குமி வழிபாடு, மாருதி வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. ராமஜெயம் சொல்லுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம். நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். மருத்துவ செலவுகள் கூடும். மனக்கலக்கம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு குறையலாம். அரசியல் களத்தில் இருப்பவர்கள் திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். என்ன இருந்தாலும் கவலைக்குரிய நாள் இன்று என்பதால் கடவுள் வழிபாட்டில் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கோபத்தை குறைத்துக் கொள்வதன் மூலம் கூடுதல் பலன் கிடைக்கின்ற நாள். இன்று உங்களுக்கு குளிர்சாதன பெட்டி மற்றும் மின்சாதன பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்கும் யோகம் உண்டு. சூரியபலம் ஆறில் இருப்பதனாலே உத்தியோகத்தில் கூட திடீர் மாற்றங்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடலாம். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருக்கின்றது. என்ன இருந்தாலும் ராசிநாதன் சனி ராசியில் இருக்கின்ற பொழுது சேமிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வு எதிர்பார்த்தபடி கிடைக்கலாம். பதவி உயர்வு பரிசீலனையில் இருக்கிறதே, இன்னும் வரவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு இன்று அது கைகூடப் போகின்றது. மூன்றாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். புதிய வாகனம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றிலெல்லாம் கவனம் செலுத்துகின்ற நாள். பொதுவாக வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வழிகாட்டும் நாளாக இந்த நாளை கருதலாம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சி கூடுகின்ற நாள். மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டு முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசியல் போன்ற பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரப்போகின்றது. பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். இந்த நாள் மிக மிக யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.